Hi guys, welcome to D D nature. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. நம்ம தலைமுடி வந்து உதிர்வாக இருக்குது, அடர்த்தியாக இல்லை, ஷைனிங்காக இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். ஒரு கட்டு தவணம் எடுத்துக்கோங்க, ஒரு கட்டு மறிக்கொழுந்து எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி, அதாவது ஒத்த செம்பருத்தி ஹைபிஸ்கஸ் அதை எடுத்துக்கோங்க. முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை, அதையும் ஒரு கட்டு எடுத்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க மொறு மொறுன்னு. நமக்கு அடுத்து தேவையான பொருட்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிப்பேன். அடுத்து வந்து பச்சை பயிறு ஒரு ரெண்டு ஸ்பூன். நம்ம குவான்டிட்டி எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க வெந்தயமும் பச்சை பயிரும். அடுத்து முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கக்காய், சீக்கக்காயும் வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி சோப்புக்காய், இது வந்து நம்ம கடையிலேயே வந்து எல்லாம் செட்டாகவே விற்கும், இல்லை தனித்தனியாக வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து அரைச்சிக்கலாம். Hi guys, welcome to D D nature. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. நம்ம தலைமுடி வந்து உதிர்வாக இருக்குது, அடர்த்தியாக இல்லை, ஷைனிங்காக இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். ஒரு கட்டு தவணம் எடுத்துக்கோங்க, ஒரு கட்டு மறிக்கொழுந்து எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி, அதாவது ஒத்த செம்பருத்தி ஹைபிஸ்கஸ் அதை எடுத்துக்கோங்க. முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை, அதையும் ஒரு கட்டு எடுத்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க மொறு மொறுன்னு. நமக்கு அடுத்து தேவையான பொருட்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிப்பேன். அடுத்து வந்து பச்சை பயிறு ஒரு ரெண்டு ஸ்பூன். நம்ம குவான்டிட்டி எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க வெந்தயமும் பச்சை பயிரும். அடுத்து முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கக்காய், சீக்கக்காயும் வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி சோப்புக்காய், இது வந்து நம்ம கடையிலேயே வந்து எல்லாம் செட்டாகவே விற்கும், இல்லை தனித்தனியாக வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து அரைச்சிக்கலாம்.